ஆஃப் பண்ணு. நேரத்துல யாராவது யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா?
நேரத்தில் யாரும் யூடியூப் பார்க்க மாட்டாங்க.
அப்ப எதுக்கு போடுறோம்?
உங்கள் அப்பாவை பாரு, நாய்க்கு காவலா வெளியே உட்காந்துருக்கிறத. ஏய் அவன் பாரு, உங்கள் அப்பா போய் உட்காரவும் பேசாம படுத்துக்கிட்டியா? ஓ, பயமா இருக்காமா அவருக்கு?
எங்கெங்க இதெல்லாம் உருண்டு போயிருப்போம்.
எங்கடா உங்க அம்மாவையும் காணா, உன் உடன் பிறப்பையும் காணா.
அவங்க விட்டுட்டு போயிருப்பாங்க.
அண்ணன் தம்பி. இதான் அண்ணன்.
பாவம் மின்னலா இருக்குல்ல, பயந்துச்சு.
கரண்ட் இல்லை, மழை பெய்யுது, இங்கே தான் வெளிச்சமாக இருக்கான், அதனால வீட்டுக்குள்ளே வரேன்.
யாருமே பார்க்கல. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு
மல்லாந்துடாத, மேலே ஏறி உட்காரு.
உட்காந்துக்குருவேன் உட்காந்துக்குருவேன்.
ம், நல்லா உட்காந்துக்கோ.
மறுபடியும் அப்படிதான் உட்காந்து இன்னொரு மேட்டை எடுத்து பொத்தி விடுங்கப்பா.
விடிய அவன் உட்காந்துக்குருவேன் மாமா.
ம், அப்படி அங்கிட்டு படுத்துக்கோ, அங்கிட்டு படுத்துக்கோ, அங்கிட்டு படுத்துக்கோ.
ஆஹ் பார்த்த மணிக்கு தான் உட்காந்துருக்கோம். வீட்டுக்குள்ள எந்திரிச்சு வந்தேன்னா அதுவும் ஓடியாந்துடும்.
ம்
சேட்டை பிடிச்சவா எவ்வளோ.
அதான் சொல்றேன், இந்த மூலையில படுக்க வச்சுக்குவோம்.
தண்ணி தெறிக்குதான்.
அதுக்கு தான் இந்த ஓரமாக வச்சா அவன் கேக்குதா? இங்கிட்ட தண்ணி தெறிக்காதுல இந்த பக்கம்.
எங்கிட்டும் தண்ணி தெறிக்கத்தான் செய்யும்.
ம், தெரிக்குமா?
இருட்டா, ரொம்ப இருட்டா இருக்கும். சவுண்டு கேக்குதா?
டாடி போதும் டாடி, போதும் டாடி, விடு டாடி.
ம் இந்தாம்மா இந்த போர்வை ஓகேவா?
ம்,
தொங்குது.
எதுக்கு பயமா இருக்கு?
பையன் குயில் பையன் வந்துருக்குது.
இங்கிட்டு படுத்துக்கிட்டியாடா?
சமத்து பையனா படுத்துக்கிட்டியா?
தண்ணி தெறிக்காம வந்து ஆடு படுத்துக்கணும்.
தண்ணி
குளிருக்கு மேட்டு கொஞ்சம் இடமா தேடும்.
அடிக்கிற வெயிலுக்கு எங்கப்பா குளிருது? அவிஞ்சுக்கிட்டு.
வெளியே வா, குளிருது.
ஆ, நீ தானே.
நீதாம்மா ஒரு விசித்திரமான பிறவி.
நீங்கள் சும்மா உட்கார மாட்டீங்க, செல்லு கில்லு பார்ப்பீங்க, இடி மின்னலுமா இருக்கு.
அழகா படுத்து. என்னம்மா இப்படி மழை பெய்யுது?
லேசா தாண்டி மழை பெய்யுது. காத்து
மழை லேஸ் லேசு தான், காற்று கூட்டு விடுது.
காத்து தான் அதிகமா இருக்கு.
இந்த அதுக்கு இதை பொத்தி விடுவோமா? சொன்னதை வச்சுக்கோ.
பாவம் அது.
நான் மதியமே மழை பெய்யும்னு எதிர்பார்த்தேன்.
ஆனா இப்ப பெஞ்சிருக்கு.
ம்.
சரி, அவனுக்கு காவலுக்கு வெளியவே உட்கார போறியா?
நைட்டெல்லாம் நான் தூங்க மாட்டேன்ப்பா. நான் தூங்க மாட்டேன்ப்பா.
ஏண்டாடி?
நான் வரேன்.
நாளைக்கு ஸ்கூலுக்கு லீவ் விட்டுருவாங்க, அது ஒரு சந்தோஷமான விஷயம்.
அவன் பாரேன், ஆள் வந்து உட்காரவும் கம்முன்னு படுத்துருக்கிறத.
அழகா.
பயமா இருக்கு, பயமா இருக்கு போல. உங்க மம்மி கூட தானடா இருந்த, எங்கடா உங்க மம்மியை மிஸ் பண்ணிட்டியா?
அதை காலைல தேடி பார்த்துக்கிட்டேன்.
இவன் அப்பதே வந்து இங்கேதான் மாமா படுத்தியான்.
போயிட்டு நான் படுத்துட்டேன்.
அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டியான். அது ரெண்டு டிங்கி டிங்கின்னு ஆண்டிட்டு போயிருச்சு. பின்னாடியே போனேன், திருப்பி இங்க வந்துட்டியான். அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு வந்துட்டியான் போல.
என்னம்மா இப்படி மழை பெய்யுது?
தூங்குறத பத்தியா சமத்து குட்டியா?
அம்மா சார்ஜ் நீ காய் பண்ணிக்கிட்டு இருக்க. யாருமே
கரண்ட் வேற எப்போ வரும் தெரியல.
நான் வெளியே போவாங்க.
வெளியெல்லாம் போகல. சரி, இப்ப கதவை மூடிட்டா இவனுக்கு இருட்டா இருக்குமே.
வெளியில வேணா குண்டு விழுந்து தொங்க போங்க.
என்ன சவுண்டு மாமா?
அந்த நாய்க்குட்டியை தூக்கிட்டு உள்ள வாங்க.
என்ன சவுண்டு? ஏன் மாமா
தகரத்துல தண்ணி விழுகுது.
அந்த சவுண்டா? நம்ம ஊருக்கு எனக்கும் பயமா இருக்கு மாமா.
அம்மா தாடி அடிச்சிருவா போல.
அடை டுங்கி,
அம்மா குழந்தையா இருந்தாங்க. அனைத்து வெளியே போ சொல்லை ஒளிஞ்சு.
கரண்ட் விட்டா கூட பரவாயில்ல, வெளிச்சமா இருக்கும்.
இன்னுமா ஒரு செகண்ட் இதான மாதிரி இருந்துச்சு, விடிஞ்ச மாதிரி இருந்துச்சுல.
மின்னல்.